ஒரு முக்கியமான விஷயம் சமுதாயத்துல வெளியாயிருக்கு. என்ன தெரியுமா? ஏன் அறக்க பறக்க அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி வைத்தார்கள்? ஏன் அறக்க பறக்க அதிமுக பிஜேபியுடன் கூட்டணி வைத்தார்கள் அப்படிங்கிறதுக்கு ஒரு சின்ன விஷயம் கசிந்திருக்கு. என்ன தெரியுமா? இடி ரைடு. இப்ப அமலாக்கத்துறையால் இடி ரைடு நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தமிழகத்துல இடி ரைடு வந்து நடத்தியிருப்பாங்க. அதிமுக பின்னணி சார்ந்த அமைச்சர்கள் இடி ரைடு நடத்தியிருந்தாங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 மந்திரிகள் உள்ள போயிருக்கணும். அதை மறைப்பதற்காகத்தான் அதிமுக பாஜகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது அப்படிங்கிற ஒரு சம்பவம் கசிந்திருக்குது மக்களே. என்னன்னா, மற்றவர்களுடைய ஊழலை மட்டுமே பேசக்கூடிய பிஜேபி அரசாங்கம் தன்னுடைய ஊழலையும் மறைக்க வேண்டும் என்பதற்காக தமிழ்நாட்டை சேர்ந்த அதிமுகவுடன் கூட்டணி வைத்திருக்கிறது. டாஸ்மாக்ல மட்டும் பல கோடி ஊழல்களை சந்தித்திருக்கிறார்கள். அதை மறைப்பதற்காகத்தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறத எதிர்கட்சி தலைவர்கள் அப்பட்டமா அறிவிச்சுட்டாங்க. இந்த கூட்டணி நிலைக்குமா அப்படிங்கிறதே சந்தேகமா தான் இருக்கு. அதிமுக பிஜேபி கூட்டணியானது வெறும் ஓடிபி நம்பர் போலதான் அப்படிங்கிறத சமுதாயத்துல பேசிக்கிறாங்க. ஓடிபி நம்பர் எத்தனை நிமிஷத்துக்கு வேலிடா இருக்கும்? வெறுமனே 5 நிமிடங்களுக்கு தான் அது வேலிடா இருக்கும். ஆக இவர்களுடைய ஊழலை மறைக்க நீங்கள் ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை நெருங்கினீர்களானால் அந்த ஒன்றிய பாஜக அரசாங்கமே உங்களோட ஊழலை அப்பட்டமா சமுதாயத்துக்கு சொல்லிடும். ஏன்னா பிஜேபிக்கு எதிரா இருக்கிறது ஆபத்தானதுன்னு சொல்றாங்க, ஆனா பிஜேபிக்கு ஆதரவா இருக்கிறது அதை விட ஆபத்தானதாமா அந்த மாதிரி எல்லாம் சொல்றாங்க. ஆக நீங்கள் ஊழலை மறைக்க நினைத்தால் அது மக்களிடையே ஒரு நாள் வெளிச்சத்திற்கு வரும். அதை ஒருபோதும் எடப்பாடியார் அவர்கள் மறைக்கவே முடியாது. ஊழலை என்றும் மறைக்க முடியாது. நீங்கள் மறைப்பதற்காக ஒன்றிய பாஜக அரசாங்கத்தை நெருங்கியிருக்கிறீர்கள். அதுவே ரிப்பீட் ஆகி அவர்களே உங்களுடைய ஊழலை மக்களிடையே வெளிப்படுத்துவார் அப்படிங்கிறதுல ஒருபோதும் ஐயமில்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ஊழலை மறைக்க அங்க செய்து சென்றீர்கள். ஒரு ஊழலும் ஊழலும் ஒன்னா சேர்ந்தா எப்படி இருக்குமோ அந்த மாதிரிதான் இருக்கு உங்களுடைய கூட்டணின்னு எதிர்கட்சி தலைவர்கள் சொல்றாங்க. ஆக உங்களுடைய ஊழல் ஒரு நாள் வெட்ட வெளிச்சத்துக்கு வரும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்க ஃபுல்லா பார்த்திருந்து இதுல இருந்து கருத்துக்களை நீங்கள் தெரிவித்திருந்தா உங்களுடைய கமெண்டை மறக்காம போட்டுட்டு மீண்டும் ஒரு அரசியல் நிகழ்வுல அடுத்த புலனாய்வு தீர்ப்போட நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.